அண்டம் ஏன் விரிவடைந்து கொண்டே இருக்கிறது? இந்த யூனிவர்ஸ் எக்ஸ்பேண்ட் ஆகிக்கிட்டே இருக்கு. இது ஏன் நடக்குது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன லாஜிக்கை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இது ஈஸியாக புரிஞ்சிடும். இந்த நிலா பூமியை மட்டும் அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்குதா அப்படின்னு கேட்டால் ஆமாம். ஆனால் இந்த பூமி நிலையாக இருக்கான்னு கேட்டால் இல்லை. இந்த பூமி தன்னைத்தானாவும் சுற்றிக்கிட்டு சூரியனை சுற்றி வருது. அப்போ இந்த சூரியன் நிலையாக அப்படியே இருக்கா அப்படின்னு கேட்டால் அதான் இல்லை. இந்த சூரியன் இந்த சூரிய குடும்பத்தில் உள்ள எல்லா கோள்களையும் இழுத்துக்கிட்டு இதுவும் கேலக்சியில் ஒரு ஆர்பிட்டை மையமாக வச்சு இதுவும் ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்கு. ஓகே, அப்போ இந்த கேலக்சியாவது நிலையாக இருக்கா அப்படின்னு கேட்டால் இந்த கேலக்சி நிலையாக இல்லை. இந்த கேலக்சி இதை மாதிரி பல்வேறு விதமான சூரிய குடும்பங்களை தன்னோட இழுத்துக்கிட்டு இது ஒரு மையத்தை ஆர்பிட்டாக வச்சுக்கிட்டு இதுவும் சுற்றிக்கிட்டு இருக்குது. எங்கன்னு கேட்டால் மில்கி வேல. அப்போ இந்த மில்கி வே நிலையாக இருக்குதா அப்படின்னு கேட்டால் அதுவும் இல்லை. இந்த மில்கி வே இந்த மாதிரி பலாயிரக்கணக்கான கேலக்சிகளை தன்னோட இழுத்துக்கிட்டு அது ஒரு மையத்தை கிரியேட் பண்ணி அது ஒரு ஆர்பிட்டில் வளம் வந்துட்டு இருக்கு. இப்படி இது எல்லாமே இப்போ இந்த மில்கி வே தான் இந்த எக்ஸ்பேண்டிங் இந்த யூனிவர்ஸ் அப்படின்னு கேட்டால் இந்த யூனிவர்ஸ் இப்படி நிலையானதும் இல்லை, இந்த யூனிவர்ஸ் எக்ஸ்பேண்ட் ஆகிக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் தான் காரணம். அதாவது இங்கே நான் பூமியிலிருந்து இப்போ ஒரு லைட்டை கிரியேட் பண்ணேன் இல்லையா, ஒரு வெளிச்சத்தை உருவாக்கணும் இல்லையா, இந்த வெளிச்சம் எங்கே போகுதுன்னா இந்த பிளாக் ஹோலுக்குள்ளே போகுது. இப்படி ஒளிரக்கூடிய எல்லா லைட்டும் இந்த பிரபஞ்சத்துக்குள்ள என்ட்ரி ஆகி பிளாக் ஹோலுக்குள்ள போகுது. மிச்சம் இருக்கிற ஒளியினால இந்த எல்லா கோள்களும் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. இப்போ பூமி சுத்துது, இதுக்கு ஒரு எனர்ஜி வேணும். இந்த எனர்ஜி அது லைட்ல இருந்து எடுக்குது. இது எப்படி நிற்காம சுத்துதுன்னா லைட் எனர்ஜியை ஹீட் எனர்ஜியை மாற்றி அந்த ஹீட் எனர்ஜியை எரிச்சு அதுல இருந்து எனர்ஜியை மின்சாரத்தை உண்டாக்கி அதனால தான் இந்த இது சுத்திக்கிட்டே இருக்குது. இப்போ நின்றுச்சுன்னா இது என்ன ஆகும்? இந்த எக்ஸ்பேண்டிங் ஆகுது இல்லையா, இது நின்றுச்சுன்னு வச்சுக்கோ. அப்படி முதல்ல இது நிற்கணும்னா என்ன வேணும் அப்படின்னா இங்கே உற்பத்தி ஆகக்கூடிய ஒளி நிற்கணும், லைட்டே இருக்கக்கூடாது. ஃபுல்லாக டார்க்காக இருந்துச்சுன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படி இருந்துச்சு அப்படின்னா இந்த எக்ஸ்பேண்டிங் யூனிவர்ஸ் ஸ்டாப் ஆயிரும். ஒருவேளை அப்படி ஸ்டாப் ஆச்சு அப்படின்னா இப்போ நீங்கள் ஒரு நானூறு கிலோமீட்டர் வேகத்தில் ட்ரெயினில் போயிட்டு இருக்கிறீங்க, சீட் பெல்ட்டும் போட்டிருக்கிறீங்க, பக்குன்னு பிரேக் அடித்து நிறுத்துறோம், என்ன ஆகும்? இதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். நீங்கள் ஒரு சர்க்கஸில் ரவுண்டாக சுற்றிக்கிட்டே இருக்கிறீங்க, டக்குன்னு நிறுத்தினா என்ன ஆகும்? உங்கள் கழுத்தே சுளுக்கிடும். இந்த பூமி ரெண்டாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் பெர் ஹவர் அந்த ஸ்பீடில் இது சுற்றிட்டு இருக்கு. டக்குன்னு நிற்கலனாலும் ஸ்பீடு பிரேக் அடித்த உடனே ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்பீடுக்கு வருதுன்னு வச்சுக்குவோம். அப்பயே நிறையா பேர் இந்த பூமியிலிருந்து தூக்கி வெளியே வீசப்படுவீங்க, எல்லா பொருட்களும் வீசப்படும். இது என்னாகும் அப்படின்னா மிகப்பெரிய பேரழிவை ஏற்படுத்தும்.
இந்த எக்ஸ்பேண்டிங் யூனிவர்ஸ் ஸ்டாப் ஆகுமான்னு கேட்டால் ஸ்டாப் ஆகாது. ஏன்னு கேட்டால் இங்கே லைட் ப்ரொடியூஸ் ஆகிட்டே இருக்கு. இந்த லைட் ப்ரொடியூஸ் ஆகிறத நிறுத்தினா இந்த எக்ஸ்பேண்டிங் யூனிவர்ஸ் ஸ்டாப் ஆயிரும். அப்படி ஒன்று நடக்குமா அப்படின்னு கேட்டால் ஒரு ஜென்மத்திலே அப்படி ஒன்று நடக்காது. அப்படி நடந்தால் இந்த மொத்த யூனிவர்ஸுமே அழிஞ்சு சின்னாபின்னமாகும். அப்போ கடைசி என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் அந்த எல்லாமே வெடிச்சு செதறும். அந்த வெடிப்பு மீண்டும் ஒரு பெரு வெடிப்புக்கு சமானம். இப்போ மீண்டும் வாங்க, வாழ்க்கையில சொல்லுவாங்க எங்க ஆரம்பிச்சோமோ அதே இடத்துல திரும்ப முடியும் அப்படிம்பாங்க. ஒரு மிகப்பெரிய பெரு வெடிப்புல இருந்து உருவானதான் இந்த மொத்த யூனிவர்ஸுமே. இதே மாதிரி இது லைட்டு உருவாகிறத ஸ்டாப் பண்ணுச்சுன்னா மீண்டும் ஒரு பெருவெடிப்பு ஏற்பட்டு எல்லாமே மீண்டும் பஸ்பம் ஆயிரும். ஒன்றும் இல்லாத நிலைமைக்கு போகும். அந்த ஒன்றும் இல்லாத தன்மைக்கு என்ன பேர் அப்படின்னு கேட்டால் சிவம். இப்போ நமக்கு ஒரு கேள்வி, இந்த முதல் முதல்ல பிக் பேங்னு ஒன்று வெடிச்சது இல்லையா, அது வெடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சு? அண்ணே இது அயன் பாக்ஸ், இதுக்கு முன்னாடி அப்படிங்கிற மாதிரி இதுக்கு முன்னாடி என்னவா இருந்துச்சுன்னா ஏதும் மற்ற நிலை ஒன்று இருந்துச்சு. அந்த நிலையில இறைவன் மட்டுமே இருந்தான். இந்த மொத்த யூனிவர்ஸையும் மனுஷனுக்காக அவன் படைச்சான். அவன் அதுக்கு முன்னாடி அவன் மட்டுமே ஆதியாக அவன் இருந்தான். இது எல்லாத்தையும் அழிச்சிங்கனாலும் அவன் மட்டும் இருப்பான். அந்த நிலைக்கு பேரு சிவம், ஆல்மைட்டி. அதுதான் எல்லா கடவுளர்களுக்கும் மேலான ஒருவன். அல்லா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அல்லா அப்படின்னா இறைவன் அப்படின்னு அர்த்தம். இறைவன் அப்படின்னா இவர் ஆண் பாலா பெண் பாலா அலியா அப்படின்னா அல்லானா இதுக்கு மீனிங்லெஸ். அதாவது ஜென்டரை நீங்க குறிப்பிடவே முடியாது அல்லாங்கிற வேர்டுக்கு. ஏன் அதை இறைவனை அவங்க குறிப்பிடுறாங்கன்னா அரபிக்ல இதை வந்து நீங்க குறிப்பிட்டே ஒரு ஜென்டர் மென்ஷன் பண்ண முடியாது அந்த வேர்டுக்கு அர்த்தம். இப்ப கடவுளுங்கிறது ஆனா பெண்ணா சொல்ல முடியாது, ஜென்டர் மென்ஷன் பண்ண முடியாது. அதே போன்ற வேர்டு தான் அல்லா அப்படிங்கிற வேர்டு. அவங்க அதுதான் சொல்றாங்க, இப்படி ஒரு சுப்ரீமிட்டி பவர் இந்த பிரபஞ்சத்துல இருந்துச்சு இருந்துச்சு எப்ப இருந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னு யாருக்கும் தெரியாது. இதுக்கு எவிடன்ஸ் கொடுக்க முடியாது. ஏன் கொடுக்க முடியாதுன்னா அதற்கு ஏத்த பிரெயின் நம்ம கிட்ட இல்லை. அவன் அதை கொடுக்கவும் மாட்டான். இந்த உலகத்துல நீங்க வாழ்றதுக்கு, பணம் சம்பாதிக்கிறதுக்கு, ஜீவனம் பண்றதுக்கு என்ன வேணுமோ அந்த அறிவு உங்களுக்கு கொடுத்துருக்கான். அவன் யாருங்கிற அறிவை உணரக்கூடியது இது வரைக்கும் நம்ம ஒரு கடவுள்னா அவனை பத்தி தெரிஞ்ச வச்சு இப்ப நாம போதிக்கிறோம் இல்லையா, இந்த அறிவு கொடுத்துருக்கான். இத்தனைக்கும் நம்ம பிரெயின்ல நூறு சதவீதத்துல zero point zero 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 one percentage தான் நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் கூட யாருமே யூஸ் பண்ணல. ஈவன் ஐன்ஸ்டீன் கூட யூஸ் பண்ணல. அப்போ ஒரு பர்சன்டேஜ்னா அவங்க எப்படி இருப்பாங்கன்னு நினைச்சு பாருங்க. தொண்ணூத்தொன்பது சதவீதம்னா அவங்க எப்படி இருப்பாங்கன்னு நீங்க நினைச்சு பாருங்க.
இந்த உலகம், இந்த அண்டம் விரிவடைவதை நிறுத்த முடியாது. நிறுத்தினால் இது ஒரு பேரழிவில் கொண்டு போய் முடியும். That is called இன்னொரு பிக் பேங். அவ்வளோதான். சரி, இதுக்கு பதிலாக இப்படி வச்சுக்குவோம். என்னன்னா, மொத்தத்தையும் நீங்கள் ஸ்டாப் பண்ண வேண்டாம், ஏதாவது ஒன்றை ஸ்டாப் பண்ணுவோம். இப்போ செவ்வாய்ங்கிற கிரகம் தன்னுடைய சுழற்சியை நிறுத்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு வச்சுக்குவோம். ஒரு கோள் இன்னொரு கோள் மீது மோதும். மோதின உடனேயுமே இன்னொன்னும் இந்த ரெண்டும் சேர்ந்து இன்னொரு கோள் மேலே மோதும். இப்படியே இது படிப்படியாக நடந்து ஒரு சூரிய குடும்பத்தை அழிக்கும். ஒரு சூரிய குடும்பத்தை அழிஞ்ச இந்த துகள்கள்லாம் சேர்ந்து பக்கத்தில் இருக்கிற சூரிய குடும்பத்தை அழிக்கும். இதையெல்லாம் ஒரு பல்லாயிரம் வருடங்கள் கழிச்சு மீண்டும் இப்படி ஒரு பிக் பேங் தியரி மீண்டும் கிரியேட் பண்ணும். இதில் ஒன்றை கூட நீங்கள் மாற்ற முடியாது. சார், அப்போ இந்த எரிக்கற்கள்லாம் வருதுன்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாமே ஈர்ப்பு கிரகம்னு ஒன்று இருக்குது. எல்லா கிரகத்துக்குமே கிராவிட்டின்னு ஒன்று இருக்குது. அந்த எது அதிகமான கிராவிட்டியில் இருக்கோ அந்த கிரகத்தை நோக்கி இந்த விண்கற்கள் எல்லாமே போக ஆரம்பிக்கும். அது மேலே மோதி பஸ்பமாக ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது, இப்போ இந்த நம்ம பூமிக்குள்ள ஓசோன் லேயர்னு ஒன்று இருக்கு இல்லையா, இந்த ஓசோன் லேயருக்குள்ள எந்த விண்கற்களுக்குமே வந்து விழுகலை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஓசோன் லேயருக்கு அட்மாஸ்பியருக்கு வெளியே கோல்டு, அங்கெல்லாம் மைனஸ் இரநூத்தி முப்பது டிகிரி அந்த அளவுக்கு இருக்குது. அங்கே உராய்வின் மூலியமாக விண்கற்கள் தீ பிடிக்காது. ஆனால் அந்த வேகத்திலேயே வந்து அட்மாஸ்பியருக்கு உள்ள வந்துட்டா பூமி ரீச் ஆகுறதுக்குள்ள எரிஞ்சு சாம்பல் ஆகிரும். இந்த சாம்பல் தான் கடைசியா ரிசல்ட். அதனால இந்த பூமியோட சுற்றுவட்ட பாதையில எந்த மாற்றத்தையும் விண்கற்கள் ஏற்படுத்தாது. நான் சொல்றேன், பூமிக்கு எந்த விண்கல்லும் வந்து விழுகாது. அதை இந்த பூமியை ப்ரொடெக்ட் பண்ணிக்கும். அதையும் மீறி வந்து ஒன்று விழுகுதுன்னே வைப்போம். அதோட சைஸ் சின்ன சின்னதாக இப்படின்னு வந்து விழுகும். ஏன்னா இதெல்லாம் மிகப்பெரிய பாறை, உள்ளே வந்த உடனேயுமே அது எரிஞ்சு தூளாக போகிறோம். அதுவும் ரொம்ப பெருசு அப்படிங்கிறங்காட்டி சாம்பலே ஆக முடியல. அப்படிங்கிறப்ப ஒரு இவ்வளோ பெருசு இவ்வளோ பெருசு வந்து ஒரு பூமியில் ஒரு இடத்துல விழுந்துடும். சரி சார், இது மனிதர்கள் மேலே மனிதர்கள் மேலே விழாது. அதையும் இந்த பூமி தன்னை பாதுகாத்துக்கொள்ளும். அதை கடலில் தான் விழுகிற மாதிரி செய்யும். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு மலைகள் மேலே விழுகும். இது ஏன் மலைகள் மேலே விழுகுதுன்னா, இந்த மலைகளுக்கு ஈர்ப்பு சக்தி அதிகம். ஒரு பொருள் இங்கே வந்து இப்போ ஒரு இங்கே ஒரு மேக்னெட்டை வச்சுட்டு இங்கே ஒரு இரும்பு துகளை இங்கே போட்டிங்கனாலும் கிட்ட வந்தோடனே இங்கே இழுத்துரும். இதுதான் நடக்கும். இப்போ அங்கே மலை இருக்குது, இங்கே விழுகுது அப்படின்னா இங்கே விழுகாத டக்குன்னு அங்கே இழுத்துரும். அப்போ வரும்போது அங்கே போய் டம்முன்னு அங்கே தான் விழுகும். மனுஷர்கள் மேலே இது விழாது, கடல்லையோ மலைகள்லையோ விழுந்துரும்.